சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து மூணு ஏக்கர் சார். மூணு ஏக்கர் ஒரு சென்டு புஞ்ச நிலம் சார். கரெக்டாக நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க சைட். கரெக்டாக நம்ம சைட்டு வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் சைட் அமைஞ்சிருக்குது. இதோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சென்ட்டு வந்து முப்பத்தஞ்சு இல்லை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். பேசிக்கலாம், ஓனர் கிட்ட டைரெக்டாக பேசிக்கலாம். முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க, அது ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது. உட்காந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணலாம் சார். சைட்டு வந்து ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டரில் சைட் இருக்குது. நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி வரும் சார். தார் ரோடு முகப்பு ஒரு முந்நூற்றம்பது அடியிலே சா தார் ரோடு முகப்பு. நம்ம சைட்டு பவுண்ட்ரி உள்ளே போனாங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க சார். பயிர் வச்சுருக்காங்க. ஒரு துண்டு வந்து நெற்பயிர் வச்சுருக்காங்க. மீதி வந்து கொஞ்சம் கரம்பாக இருக்குது, மீதி வேர்க்கடலை போட்டிருக்காங்க சார். சரி வாங்க சைட்டு உள்ளே போகலாம் வாங்க. சைட்டு சார், சைட் பாருங்கள். ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸ் சார். கிணறு பாருங்கள். கிணறு வந்து நீர் வளம் உள்ள கிணறு சார். நம்மளுக்கு கிணறு பார்த்தீங்கன்னா நீர் வளம் உள்ள கிணறு. நம்ம இன்றைக்கி பயிருக்கு இறச்சி விட்டுட்டு போனால் மறுநாள் அதே தண்ணி ஏறிடும் சார். நம்மளுக்கு மூணு ஏக்கராக்கும் பார்க்கலாம். ஒரு மூணு ஏக்கரா மூணு போகம் வைக்கலாம் சார். இது இந்த நீர் வளம் free service sir, free E B. அப்படியே பாருங்கள், சைட் பாருங்கள், ஒரே square sir. Set free service sir. கிணறு அப்படியே பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும் சார். அந்த மாடு மீதில் மாட்டுக்கு மேலே சார் அந்த கரம் கம்பம் ஒன்று தெரியும் பாருங்கள் சார். அந்த கம்பம் தெரியுதுங்களா, நம்மளுக்கு அது வரைக்கும் பவுண்ட்ரி சார். அந்த மரத்துக்கு முன்னாடி வந்துடும் நம்மளுக்கு பவுண்ட்ரி. ஒரே ஸ்கொயராக இருக்குது, ஒரே சைன் சார், ஒரே ஓனர் கிட்ட இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஓனர் கிட்ட போயிடலாம் சார். ஓனர் கிட்ட போயிட்டு டைரெக்டாக ரேட்டு பேசிக்கலாம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ கம்மி பண்ணிக்கலாம் சார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பாருங்கள். உங்களுக்கு சைட் விசிட் பண்ணணுன்னா நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க சார். சைட் விசிட் பண்ணிட்டு நம்ம டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசிக்கலாம் சார்.